ஏமா பேக்ல வச்சிருக்கீங்க சார்?
இல்லை சார், எழுதிட்டு. ஆ எஸ் சார்.
ஆறாயிரத்துக்கு மேல இருக்கு, நீங்க ரெண்டாயிரம் என்ட்ரி பண்ணி வச்சிருக்கீங்க.
சார், இதுவும் இப்போ ரீசெண்டாக வந்தது சார்.
ரீசெண்டா இது எங்க எயிட் ஒன்ல போட்டிருக்கீங்க. சும்மா ஏதாவது சொல்லக்கூடாது. எயிட் ஒன்னுக்கு அப்புறம் நீங்க என்ட்ரியே போடல. இதெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. ஏங்க நீங்க மழுப்புறதுக்குலாம் எங்களுக்கு தெரியாதா என்ன பண்றோம்ட்டு? ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே ஃபைன், ஒன் வீக் கூட எடுத்துக்கோங்க. டூ மந்த்ஸா உட்காந்து நீங்க உட்காந்து போடணும். மார்ச் எண்டு முடிய போகுது, மார்ச் எண்டு வருது. பிப்ரவரியில வந்த ஸ்டாக்கு நீங்க ஜனவரிக்கு அப்புறம் ஒரு வாரத்தை கூட எழுதல. என்ன வேலை பாக்குறீங்க ஃபார்மசிஸ்ட்? எது எதெல்லாம் ஸ்டாக் இருக்கோ கையில் இருக்க ஸ்டாக் என்ட்ரி எல்லாம் முதல்ல போடு. இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? ஐ ஒரு அஞ்சு பத்துனா பரவாயில்ல, ஆறாயிரம் டேப்லெட் இருக்கு, நீங்க ஐநூறு டேப்லெட்னு போட்டு வச்சிருக்கீங்க. ஏமா பேக்ல வச்சிருக்கீங்க சார்?
இல்லை சார், எழுதிட்டு.
எங்க ரூம் எங்க இருக்கு? ஸ்டாக் ரூம்
ஸ்டாக் ரூம் தான் சார். சார், மெயின் ஸ்டாக் ரூம், இது sub stock room sir.
இதுவா?
Sir, actually மெடிசன்ஸ்லாம் நேற்று ஈவினிங் தான் வந்தது சார்.
ம் என்ட்ரி போடல.
இது ஓபி என்ட்ரி எல்லாம் போட்டாச்சு சார்.
ம்
ஈவினிங் தான் வந்தது. ஸோ இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் சார்.
ம்
ஓபி முடிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். ஆஃப்டர்நூன் தானே சார் ஃப்ரீ ஆகுது.
இல்ல வந்த இன் இன்வெர்ட் ஸ்டாக்லாம் என்ட்ரி பண்ணிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் பண்ணியாச்சு சார்.
இதுக்கப்புறம் இஷ்யூவே பண்ணலையா?
இல்லை சார், அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி பீஸ் ஸ்டாக் இருக்குது சார். அது பேஷண்ட் இடையில எரித்ரோ
இப்போ எங்க இருக்கு ஸ்டாக்? எங்க இப்போ ஃபிஃப்டீன் போட்டிருக்கீங்கல்ல, இப்போ எங்க இருக்கு பேலன்ஸ்?
வந்து சார் ஃபிஃப்டீன்.
ஃபிஃப்டி எடுங்க. இல்ல நீங்க டென் த்ரீக்கு அப்புறம் டாக்டர் நீங்க பாருங்க, நீங்க ஒர்க் பாருங்க ப்ளீஸ். சரி, இதுக்கப்புறம் இஷ்யூவே பண்ணலையா? அது அவங்க என்ன காலி வார்த்தை கேட்கலையா? இல்ல இதுல எவ்வளவு அசித்ரோமைசின் இது ஒண்ணுதான் இருக்கா, இன்னும் எத்தனை இருக்கு?
இல்லை சார், அவங்க எழுதுங்க. இது ஒரு பாக்ஸ் தான் சார் இருக்குது. எரித்ரோமைசின் ஸ்டாக் இருக்குது சார்.
சரி, இப்போ அயன் அண்ட் ஃபோலிக் ஆசிட் எடுங்க. இது ஸ்டாக், இதுல ஸ்டாக் எடுங்க. இது இப்போ இதுங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா இல்லையா? கர்ப்பிணிக்கெல்லாம்
ஆ, கொடுக்குறோம் சார். சார், ஆக்சுவலி இது வந்து விஹெச்என்ஸ் அவங்க வந்து ஏரியாவில் போகும்போது கொடுத்துருவாங்க சார். இங்கே வந்து டியூஸ்டே ஃப்ரைடேல வந்து ஏஎன்சி கிளினிக் வரும்போது ஓ ஓபி வரும்போது என்கிட்ட கொடுத்துருவாங்க சார்.
ஏஎன்சி ஓபியில் மட்டும் கொடுக்குறீங்க.
அவங்களுக்கு மட்டும் இதை நாங்கள் கொடுத்துருவோம் சார்.
சரி, நீங்க ஸ்டாக் காட்டுங்க.
ஸோ காட்டுறேன் சார்.
ரெண்டாயிரமா? ஒன்றில் எவ்வளோ இருக்கும்? ஒன் ஒரு ஒரு பாக்ஸ்குள்ளே எவ்வளோ இருக்கும்?
த்ரீ ஹண்ட்ரட்
ஒரு இதில் ஃபிஃப்டீன் டாக்டர் வித் சிக்ஸ் சிக்ஸ்னா தேர்ட்டி சிக்ஸ்டி.
ஆமாம் சார்.
ஸோ சிக்ஸ்டி இன்ட்டு ஃபிஃப்டின்னா நைன் ஹண்ட்ரடு. ஸோ நைன் ஹண்ட்ரட்னா nine hundred four five six நிறைய வருது, நீங்க ரெண்டாயிரம் என்ட்ரி போட்டு வச்சிருக்கீங்க பேலன்ஸு.
சார், இது மெயின் ஸ்டாக்லேருந்து சப்ஸ்டாக் பிரித்து வச்சுருவோம் சார்.
சரி, மெயின் ஸ்டாக்
அப்படி இது மெயின் ஸ்டாக் சார்.
அப்போ மெயின் ஸ்டாக்ல சப்ஸ்டாக் பிரிப்பீங்க, பட் மெயின் ஸ்டாக்ல கரெக்டான நம்பர் என்டர் பண்ணணும்ல.
Ah yes sir.
ஆறாயிரத்துக்கு மேல இருக்கு, நீங்க ரெண்டாயிரம் என்டர் பண்ணி வச்சிருக்கீங்க.
சார், இதுவும் இப்போது ரீசெண்டாக வந்தது சார்.
ரீசெண்டோ இது எங்க எயிட் ஒன்ல போட்டிருக்கீங்க. சும்மா ஏதாவது சொல்லக்கூடாது. எயிட் ஒன்னுக்கு அப்புறம் நீங்க என்ட்ரியே போடல. இந்த மூணு மாசமா என்டர் பண்ணவே இல்லைங்களா நீங்க?
அப்படி இல்லை சார். இது
சி, இது எப்போ வந்துச்சு?
சார் இது ஃபெப்ல வந்தது சார்.
ஃபெப்ல வந்துச்சுன்னா ஏன் என்ட்ரி போடல? இதெல்லாம் காரணம் சொல்லக்கூடாது. ஏங்க நீங்க மழுப்புறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன பண்றோம்ட்டு? ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே ஃபைன், ஒன் வீக் கூட எடுத்துக்கோங்க. டூ மந்த்ஸா உட்காந்து நீங்க உட்காந்து மார்ச் எண்டு முடிய போகுது, மார்ச் எண்டு வருது. பிப்ரவரியில வந்த ஸ்டாக்கு நீங்க ஜனவரிக்கு அப்புறம் ஒரு வாரத்தை கூட எழுதல. என்ன வேலை பாக்குறீங்க ஃபார்மசிஸ்ட்? இப்போ எல்லா ஸ்டாக்கும் இப்படிதான் இருக்கான்னு தெரியலையே. அப்ப எல்லா லூஸ் ஸ்டாக் வெளியில போதா என்னன்னு எனக்கு தெரியலையே. தென் how இது எப்படி அக்கௌண்ட் பண்ணுவீங்க நீங்க?
அப்படிலாம் இல்லை சார்,
How are you accounting?
எழுதிடுவேன் சார் நான்.
எழுதுறது ஒரு வாரம் ஓகேமா, மூணு ரெண்டு மாசமா எப்படிமா எழுதாம போவீங்க? நீங்க அது பார்க்கணும்ல. இல்லை எப்படி நீங்க தள்ளுங்க, வேற எதாவது எடுங்க.
ம்.
பல்க் டேபிள் பல்க் டேப்லெட் ஃபுல்லா இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். யோ பேராசிட்டமாலா?
Sir.
Paracetamol you have எங்க இருக்கு?
Ah yes sir.
எடுங்க. எது எதெல்லாம் ஸ்டாக் இருக்கோ கையில் இருக்க ஸ்டாக் என்ட்ரி எல்லாம் முதல்ல போடுங்க. இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? ஐ ஒரு அஞ்சு பத்துனா பரவாயில்ல, ஆறாயிரம் டேப்லெட் இருக்கு, நீங்க ஐநூறு டேப்லெட்னு போட்டு வச்சிருக்கீங்க. Doctor, the stocks are not proper. Paracetamol ஆஸ்பிரின்னா ஐநூறு, சாரி அயன் அண்ட் ஃபாலிக் ஆசிட்னா ஃபைவ் ஹண்ட்ரட்னு என்டர் பண்ணிருக்காங்க, அங்கே ஆறாயிரம் டேப்லெட் இருக்கு. How come this eight two months they didn't enter? என்ன நீங்க அதை ஒரு தடவை கூட இன்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்களா நீங்க?
Sir, actually இங்கே வந்து நாலு நாள் சார்.
சரி, செக் பண்ணுங்க முதல்ல. அவங்கள இமீடியட்டா ஸ்டாக்லாம் எழுத சொல்லுங்க. This இந்த டிஃபரன்ஸ் வரக்கூடாது. ஐநூறு எங்க இருக்கு, ஆறாயிரம். Make sure that.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.